oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட புதுக்குடியானூரில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட வாரச்சந்தை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பெரும்காஞ்சி ஹேமச்சந்திரன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெயஸ்ரீ, காங்கிரஸ் நகர தலைவர் கோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா கார்த்தி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் கலந்து கொண்டு வாரச்சந்தை கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் ஊராட்சி பணியாளர்களுக்கும் இனிப்பு வழங்கினார். இந்த வாரச்சந்தையால் அப்பகுதி விவசாய மக்கள், சிறு வியாபாரிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பொது ஊராட்சி செயலாளர்கள் ஜெயபால், வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.